நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள சிவக்குமார் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். ஒன்றை தொடர்ந்து ஒரு பூஜ்ஜியம் போட்டால் 10, 2 போட்டால் 100, 5 போட்டால் லட்சம், 7 பூஜ்ஜியம் போட்டால் 1 கோடி. பூஜ்ஜியத்துக்கு மதிப்பில்லை. பூஜ்ஜியத்துக்கு முன்னால ஏதாவது ஒரு எண் இருந்தால்தான் அந்த பூஜ்ஜியத்துக்கு மதிப்பு. ஒன்றை தொடர்ந்து 17 பூஜ்ஜியம் போட்டால் என்ன? யாருக்கு தெரியும்பீங்க. தமிழில் ஒன்றை தொடர்ந்து 17 பூஜ்ஜியம் போட்ட எண்ண சதாமரைங்கிறாங்க. வடமொழியில் பத்மங்கிறாங்க. அளவிட முடியாத பேரெண்களாக 3 எண்களை குறிப்பிட்டிருக்கிறார் தொல்காப்பியர். தாமரை, வெள்ளம், ஆம்பல் என வரும் மாபெரும் தானையர் என்பது தொல்காப்பியம். குபேரனிடத்தில் இருக்கும் செல்வத்தை தாமரை மூலம் அளக்க முடியுமா? இன்னும் நிறைய செல்வங்களை தன்னிடம் வைத்திருக்கிறான் குபேரன். அவனுக்கு அவற்றை வழங்கியவர் சிவபெருமான். இதுபோல அனைவரும் செல்வந்தர்களா வலம் வரணும்னா குபேரனை வழிபடணும்னு ஒரு நம்பிக்கை. யாருக்கு எது மேல நம்பிக்கை இருக்கோ அவற்றை வழிபடணும். சரி, குபேரனை தினமும் வழிபட்டா செல்வம் தானா சேர்ந்துருமா? எப்படி சேரும்? உழைக்கணும். உழைப்புக்கேற்ற ஊதியம்தான் கிடைக்கும். சிவகுமார் ஐயா இதை ஒத்துக்குப்பீங்க. நமது விவசாய அன்பர்கள் கடுமையாக இப்போ உழைக்கிறாங்க. ஒவ்வொரு பருவ காலத்திலையும் மழை பெய்யும் போதும் வெயில் அடித்தாலும் நிறைய உழைக்கிறாங்க. அவர்களது உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்குதா? சரியா கிடைக்கிறதில்ல. காரணம், அவ்வப்போது இயற்கை நம்மை சோதித்து பார்ப்பது, அல்லது நாம சோதனை செய்ததன் பின் விளைவு அது நம்மை சோதனை செய்வதுன்னு கூட சொல்லலாம். விவசாயம் 4 சுவத்துக்குள்ள செய்கிற தொழிலா? இல்லையே. சுவிட்சு போட்டா ஓடுற மிஷினா விவசாய தொழில்? இல்லை. இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் அரசாங்கமும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் குறைந்த வட்டியில் கடன் வழங்குது விவசாயத்துக்கு. மாநில அரசாங்கம் வட்டியே இல்லாமல் கடன் கொடுத்து காலத்தில் வசூல் செய்யுது. இப்படி வட்டியே இல்லாமல் கைமாத்தா கடன் கொடுத்து திரும்ப வசூல் செய்யும் இடம்தான் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள். கூட்டுறவின் அருமை பெருமைகளை எடுத்துரைக்கும் கூட்டுறவு வார விழா ஒவ்வொரு வருடமும் நவம்பர் 14ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை கொண்டாடப்படுவது வழக்கம். நமது நாட்டின் முதல் பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேருவின் பிறந்த தினமான நவம்பர் 14ஆம் தேதி தொடங்கி ஒரு வார காலம் இவ்விழா கொண்டாடப்படுகிறது. கூட்டுறவு வார விழா கொண்டாடப்படும் போது மட்டுமல்ல, எப்போதும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், கூட்டுறவுத்துறை உயர் அலுவலர்கள், பொதுமக்கள், விவசாயிகள், கிராமப்புற அன்பர்கள் எல்லாரும் கூட்டுறவின் அருமை பெருமைகளை தெரிஞ்சுக்கணும், மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லணும். சிவகுமார் ஐயா, அது நமது கடமை. கூட்டுறவு சங்கத்தில் கடன் பெற்று திரும்ப செலுத்துறது நாம வாழ மட்டுமல்ல, அதன் மூலம் இந்த நாட்டையும் நாம் வாழ வைக்கிறோம். இருகை சேர்ந்து தான் ஓசை எழுப்ப முடியும். உங்களுக்கு தெரியாது இல்லை. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.